Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மதுரை மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, வெரைட்டிஸே இல்லைன்னு சொல்லலாம். அந்த வகையில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பட்டுலேருந்து, ஷிஃபான்லேருந்து, பூனம்லேருந்து, ரா சில்கில், டசர், டிஷ்யூ, ஸோ எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். அவ்வளோ வகையான சாரீஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஷேடில் இருக்கக்கூடிய ஷிஃபான் சாரீஸில் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். லைட்டர் ஷேடில் இருக்குது lemon yellow, light shade of ஒரு பிங்கிஷ் ஆரஞ்சு, அதுக்கப்புறம் லாவெண்டர். ஸோ இந்த மூணு கலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ லைட் ஷேட் ஆஃப் ஒரு மைல்டு எல்லோன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஒரு மைல்டு எல்லோ. இது ஒரு மாதிரி பர்ஃபெக்ட் எல்லோன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஐவரி கலரில் இருக்குது. So mild work saree collection இது. ஃபுல்லாமே உங்களுக்கு சமைக்கி ஒர்க் வந்துடுது. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஷிஃபான் கலெக்ஷன்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். இந்த சாரியோட ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா. இதுலேயும் உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும் ஆடி தள்ளுபடியில். ஸோ இப்போ நீங்கள் அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கிறதா நமக்கு பயங்கரமான லாபங்க. ஏன்னா ஆடி தள்ளுபடியில் நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, ஓகே. ஸோ அதிலே அழகான லாவெண்டர். ஸோ இதுதான் எனக்கு ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக வாங்க, டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். இல்லை நான் மதுரையில் இல்லைங்க, வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்னா ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து சேனலோட நம்பருக்கு கால் பண்ணுறீங்க. மகன்யாஸ் கான்டாக்ட் நம்பர்னே கொடுத்துருப்பேன் டிஸ்கிரிப்ஷனில். செக் பண்ணி பாருங்கள். சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து நேராக வந்து வாங்கலாம். ஆன்லைன்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு ப்ரைஸில் இந்த ஆடி தள்ளுபடிக்கு நம்ம மகன்யாஸில் உங்கள் பர்ச்சேஸை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.